Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். தேவனுடைய பிரதான கிருபையினால் இந்த வாரத்தை ஜெயத்தோடு ஆரம்பித்து கிருபையினாலும் இரக்கத்தினாலும் கர்த்தர் இந்த வாரத்தை நமக்கு முடிசூட்டி கொடுத்தார். கர்த்தருக்கே கன மகிமை துதிகளை செலுத்துகிறோம், செலுத்துவோம். இந்த ஆயத்த நாளிலே கர்த்தர் நம்மை அவருடைய சந்நிதிக்கு ஆயத்தப்படுத்துவாராக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் அதனுடைய 45வது வசனம். Luke Gospel chapter 19 verse 45. பின்பு அவர் தேவாலயத்தில் பிரவேசித்து அதிலே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் புறம்பே துரத்த தொடங்கி. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, ஆயத்த நாளுக்கான வார்த்தை, நாம் தேவாலயத்தில் விற்க வேண்டிய காரியங்களை விற்கக்கூடாதபடி அதை தடுப்போமாக. தேவாலயத்திலே விற்காதபடிக்கு நாம் அதை தடுப்போமாக. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நாம் தேவனுடைய சமூகத்துக்கு ஆயத்தப்படும் போது கூடி நாம் ஆராதிக்க வருவது எதற்காகவென்றால் விற்பதற்காக அல்ல, தேவ சமூகத்திலிருந்து நாம் வாங்கிக் கொள்ள வேண்டியவைகளை வாங்கிக் கொள்ளணும். இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் நுழைந்த போது அங்கு ஒரு கூட்டம் விற்று கொண்டிருந்தது. எதை விற்றார்கள்? அதை தான் இன்றைக்கு நாம் ஆயத்த நாளிலே தியானித்து அதை விற்காதபடிக்கு நாம் நம்மை கவனமாய் பார்த்து கொள்வோம். புறாக்களை விற்றார்கள். தேவனுடைய ஆலயத்துக்கு நம்ம வரும்போது புறா விற்கிற கூட்டத்தோட நம்ம உட்காரக்கூடாது. புறா என்றால் எதை குறிக்கிறது? வேதம் சொல்லுகிறது, என் மணவாட்டியோ என் உத்தமியோ அவள் ஒருத்தியே, அவள் புறா. அந்த புறாட்ட நல்ல சுபாவங்கள் இருக்கும். நிறைய பேர் தேவனுடைய ஆலயத்தில் சுபாவங்களை வித்துருவாங்க. அவங்க அந்த ஆலயத்தினுடைய ஒரு பிரமிப்புக்காக வர்றது. அதனால தான் இயேசு கிறிஸ்து அந்த விற்கிறவங்களை துரத்துனார். ஆலயத்தில் வந்து விற்கவும் கூடாது, ஆலயத்தில் வந்து கொள்ளவும் கூடாது. நம்ம ஏதோ ஒரு சுயநலத்துக்காக, ஏதோ ஒரு லாபத்துக்காக நம்ம சபையை பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த சபையினுடைய வளாகத்தை வாடகைக்கு விடுறாங்க.
சில பண்டிகைகள் நடத்துறதுக்கு, தனிப்பட்ட விழாக்கள் நடத்துறதுக்கெல்லாம் சபையை வாடகைக்கு விடுறாங்க. இதெல்லாம் தான் விற்கிறது. இதுலேருந்து பிஸ்னஸ் எடுக்கிறது, கொள்ளுறது. அது ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் அந்த பர்பஸுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மற்ற நேரத்தில் அப்படி. ஆனால் தேவாலயம் என்று சொல்லும்போது, சபை கூடி வருதல் என்று சொல்லும்போது, நாம் அங்கே விற்பதற்கல்ல, தேவனிடத்திலிருந்து சில சுபாவங்களை வாங்கணும். இந்த நாளில் நீங்கள் ஆயத்தமாகும்போது புறாக்களை போன்ற சுபாவங்களை எனக்குள்ள தாங்கப்பா. நாங்கள் இந்த புறாக்களை வித்துறக்கூடாது, இந்த புறாக்களை நாங்கள் கட்டி எழுப்பணும். அந்த தேவாலயமே புறாக்களால் நிரம்பணும். புறாட்ட இருக்கிறதான ஒரு ரெண்டு சுபாவங்களை நான் உங்களுக்கு சொல்ல நிறைய இருக்குது. இந்த நாள் ஆயத்தத்துக்குன்னு ஒரு ரெண்டு காரியத்தை நம்ம தியானத்துக்கு கொண்டு வந்து அதை நம்ம பயிற்சிப்போம். புறாவினிடத்தில் முதலாவது இருக்கிற சுபாவம், புறா அது கபடற்றது. புறாவினிடத்தில் ஒரு கபடற்ற சுபாவம் இருக்கும். புறாவிட்ட வந்து கால் பிளாடர் என்கிறதான இந்த பித்தப்பையே அந்த புறாட்ட இருக்காது. நீங்கள் கோழியை அறுத்தீங்கன்னா, இல்லை எந்த பறவையை நீங்கள் அறுத்து பார்த்தீங்கன்னாலும் உள்ள அந்த ஈரலோடு சேர்ந்து பித்தப்பையும் இருக்கும். அது கசக்கும். அதுதான் அந்த சுபாவத்தையே மாத்துற இடம். புறாட்ட கால் பிளாடர் கிடையாது, பித்தப்பை கிடையாது. அது தன்னை கபடற்றவதாகவே வைத்திருக்கும். அதனால தான் ஆண்டவர் நாத்தான் வேலை பார்த்து அத்திமரத்துக்கு கீழே உட்கார்ந்த போது சொன்னார், நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னார். ஏன்னா அவனுக்குள்ள கபடு, சூது, வாது இல்லை, வஞ்சகம் இல்லை. நம்ம தேவனை ஆராதிக்க வரும்போது மாம்சீகத்தில் இருக்கிறவர்கள் போல ஒரு சூது, வாது, கன்னிங்னஸ், கபடு இது உள்ளே இருக்கக்கூடாது. நம்ம நல்லா திறந்த புத்தகமாக திறந்ததாக இருக்கணும். அப்படி வந்து நம்ம தேவனை ஆராதிக்கும் போது கர்த்தர் அந்த தேவாலயத்தின் தொங்கலால் நம்மை நிரப்பிடுவார். நம்மளை துரத்த மாட்டார். ஏன்னா அங்கே புறா விற்கிறவங்களை தான் துரத்தினாரு, புறாவை வாஞ்சியோட வாங்கினவங்களை துரத்தலை. இந்த சுபாவத்தை இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கட்டி எழுப்புங்க. இது ஒரு ஜென்ம சுபாவமாக இருக்கும். கபடற்ற ஒரு சுபாவத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. ரெண்டாவது புறாவினிடத்துல இருக்கிறதான ஒரு காரியம் என்னன்னா, அது நதியோரமாய் வைத்து கண்ணீர் விட்டுட்டே இருக்கும். எதுக்காக கண்ணீர் விடும் தெரியுமா? தன்னிடத்திலே அழுக்கு, தனக்குள்ளே கசடு, தனக்குள்ளே தீட்டு, தனக்குள்ளே அருவருப்பு எதுவுமே படாதபடிக்கு அது அழுது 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 தன் கண்களை தூய்மையாவே வைக்கும். நீங்கள் இந்த காலை வேளையில உங்கள் தரிசனத்தை மறுபடியும் பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்ததான லக்கு, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தான நோக்கம், அந்த விஷன், அதில் ஏதாச்சும் கள்ளங்கபடு வந்திருக்குதா, அதில் ஏதாச்சும் கரை வந்திருக்கா, திரை வந்திருக்கா? ஆண்டவரே, நான் புறாவை போல கபடற்றவனா மாத்திரம் அல்ல, என்னுடைய கண்களிலே என்னுடைய தரிசனத்திலே தீட்டு, அருவருப்பு, பாவம் இல்லாதபடி என்னை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, என்னை சுத்தமாக காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த ரெண்டு சுபாவத்தோடு கூட நீங்கள் தேவாலயத்துக்கு வாங்க. கர்த்தர் உங்கள் மீது பிரியப்படுவார். நம்முடைய ஆராதனையில் அவர் பிரியப்படுவார். அவர் இறங்கி அற்புதங்களை செய்வார், விடுவிப்பார், நம்மளை நேசிப்பார். இந்த கூடி வருதல் ஒரு முக்கியமான கூடி வருதலாய் கர்த்தர் நமக்கு மாற்றி கொடுப்பார். புறா விற்கிறவர்களை இயேசு துரத்தினார். விற்கிறவர்களாய் நாம் இல்லாதபடிக்கு புறாக்களின் சுபாவத்தை தேவாலயத்தில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா Trustpuramத்தில் Kodambakkam த்தில் காலை 5, 7, 9 மணி மூன்றாவது ஆராதனை பைலிங்குவல் சர்வீஸ் ஆங்கிலத்திலும் உண்டு. மற்றவர்களை மற்ற மாநிலத்தவர்கள் இருப்பாங்கன்னா, இங்கே வேலை பார்க்குற இடத்துல இருப்பாங்கன்னா அறிமுகப்படுத்துங்க. நீங்களும் வாங்க, கர்த்தரை ஆராதிங்க. மாலை நேரத்தில் ஆராதனை இருக்குது, பங்கு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தூரமாக இருப்பீங்கன்னா அங்கே இருக்கிற அருகில் இருக்கிற ஆவிக்குரிய சபைக்கு செல்லுங்கள். யூடியூபில் இந்த ஆராதனையை பார்த்து வார்த்தையை கேட்டு ஆராதித்து உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் ஆயத்த நாளிலே நாங்கள் புறாக்களைப் போல ஆயத்தப்பட, விற்கிறவர்களாய் அல்ல, புறாக்களின் சுபாவத்தை கட்டி எழுப்ப கபடற்றவர்களாய் ஆண்டவரே, கண்களிலே ஒரு தண்ணீர் ஆண்டவரே, எரேமியா தீர்க்கதரிசியைப் போல இந்த உலகத்தை குறித்து, அழிந்து போகிற மனிதர்களை குறித்து ஒரு பாரம் எங்கள் கண்களிலே காணப்பட எங்கள் தேவன் உதவி செய்வீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் இந்த பாரத்தையும் அழுத்தத்தையும் கர்த்தர் தந்து இப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு இருதயத்தோடு நாங்கள் உம்முடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்து உம்முடைய நாமத்தை உயர்த்த எங்கள் தேவன் உதவி செய்யும். நீர் அதை கொடுக்கறதுக்காக எமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை சுத்திகரித்து இந்த நாளில் ஆயத்தப்படுத்தி எஜமானுக்கு உபயோகமான பாத்திரமாய் உமக்கு சித்தமானால் நாளை தினத்தில் கூடி ஆராதிக்கும் போது எங்களை கர்த்தர் பயன்படுத்தும். ஊழியத்துக்கு செல்லுகிற ஒரு மருத்துவமனை ஊழியம், கைப்பிரதி ஊழியம், எந்த ஊழியத்திலலாம் இருக்கிறாங்களோ எல்லோரையும் கர்த்தர் பயன்படுத்தும், பயன்படுத்தும். அதுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஆயத்தப்படுத்தும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாருங்கள், கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.